அன்பு மாணவர்களே வணக்கம். ஆறாம் வகுப்பு இயல் 1 தமிழ் எழுத்துக்களின் வகை தொகை பார்க்க போகிறோம். இலக்கணம். உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு பொருளையும் மனிதன் உற்று நோக்கினான். அவற்றின் இயல்புகளை அறிந்து கொண்டான். இவ்வாறே மொழியையும் ஆழ்ந்து கவனித்தான். மொழியை எவ்வாறு பேசவும் எழுதவும் வேண்டும் என்பதை வரையறை செய்தான். அந்த வரையறைகளே இலக்கணம் எனப்படும். தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் 5. எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம் அப்படின்ற 5. எழுத்து அப்படின்னா என்ன? ஒலி வடிவமாக எழுப்பப்படுவதும் வரி வடிவமாக எழுதப்படுவதும் எழுத்து எனப்படுகிறது. உயிர் எழுத்துக்கள் எதெல்லாம்? உயிருக்கு முதன்மையானது காற்று. இயல்பாக காற்று வெளிப்படும் போது உயிர் எழுத்துக்கள் பிறக்கின்றன. வாயை திறத்தல், உதடுகளை விரித்தல், உதடுகளை குவித்தல் ஆகிய எளிய செயல்பாடுகளால் ஆ முதல் ஔ வரையுள்ள 12 உயிர் எழுத்துக்களும் பிறக்கின்றன. அ, இ, உ, ஏ, ஓ ஆகிய ஐந்தும் குறுகி ஒலிக்கின்றன. ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ ஆகிய ஏழும் நீண்டு ஒலிக்கின்றன. குறுகி ஒலிக்கும் அ, இ, உ, ஏ, ஓ ஆகிய ஐந்தும் குறில் எழுத்துக்கள். நீண்டு ஒலிக்கும் ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ ஆகிய ஏழும் நெடில் எழுத்துக்கள். ஒவ்வொரு எழுத்தையும் உச்சரிப்பதற்கு கால அளவு உண்டு. எழுத்தை உச்சரிக்க எடுத்துக்கொள்ளும் கால அளவை கொண்டே குறில், நெடில் என வகைப்படுத்துகிறோம். மாத்திரை அப்படின்னா என்ன? மாத்திரை என்பது இங்கு கால அளவை குறிக்கிறது. ஒரு மாத்திரை என்பது ஒரு முறை கண் இமைக்கவோ ஒரு முறை கை நொடிக்கவோ ஆகும் கால அளவாகும். குறில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு ஒரு மாத்திரை.
நெடில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு 2 மாத்திரை. சரியா? மெய்யெழுத்துக்கள் அடுத்து. மெய் என்பது உடம்பு என பொருள்படும். மெய்யெழுத்துக்களை ஒலிக்க உடல் இயக்கத்தின் பங்கு இன்றியமையாதது. இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சு, இட்டு, இன்னு, இத்து, இந்து, இப்பு, இம்மு, ஈ, இர், இல், இவ், இள், இள், இர், இன் ஆகிய 18ம் மெய்யெழுத்துக்கள் ஆகும். இதை 3 வகையாக பிரிக்கிறோம். வல்லினம், மெல்லினம், இடையினம் அப்படின்னு 3 வகை. வல்லினம் எது எது? இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இரு. கசடதபர அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோ. அது மேலே புள்ளி. சரியா? அடுத்து மெல்லினம் ஞெங்கன நம்மன, இங்கு, இஞ்சு, இன்னு, இந்து, இம்மு, இன்னு. இடையினம் எரள வழழ, இ, இர், இல், இவ், இள், இள். மெய்யெழுத்துக்களை ஒலிக்கின்ற கால அளவுக்கு மாத்திரை அளவு அரை மாத்திரை. இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இரு ஆகிய ஆறும் வன்மையாக ஒலிக்கின்றன. இங்கு, இஞ்சு, இன்னு, இந்து, இம்மு, இன்னு ஆகிய ஆறும் மென்மையாக ஒலிக்கின்றன. ஈ, இர், இல், இவ், இள், இள் ஆகிய ஆறும் வன்மையாகவும் இல்லாமல் மென்மையாகவும் இல்லாமல் இரண்டிற்கும் இடைப்பட்டு ஒலிக்கின்றன. அடுத்தது உயிர்மெய்னா என்ன? மெய்யெழுத்துக்கள் 18உடன் உயிரெழுத்துக்கள் 12ம் சேர்வதால் தோன்றும் 216 எழுத்துக்களும் உயிர்மெய் எழுத்துக்கள் ஆகும். மெய்யுடன் உயிர்க்குறில் சேர்ந்தால் உயிர்மெய்க்குறில் தோன்றுகிறது. மெய்யுடன் உயிர் நெடில் சேர்ந்தால் உயிர்மெய் நெடில் தோன்றுகிறது. ஆகவே உயிர்மெய் எழுத்துக்களை உயிர்மெய் குறில், உயிர்மெய் நெடில் என இரு வகைப்படுத்தலாம். அடுத்தது ஆயுத எழுத்துனா என்ன? தமிழ் மொழியில் உயிர் மெய், உயிர்மெய் எழுத்துக்கள் தவிர தனி எழுத்து ஒன்றும் உள்ளது. அது அக் என்னும் ஆயுத எழுத்து ஆகும். ஆயுத எழுத்தை ஒலிக்க ஆகும் கால அளவு அரை மாத்திரை.